தொழில்நுட்பங்கள் அதிகமாகி வரும் இந்த காலகட்டங்களில் மொபைல் போன்களும் அதிகமாகிவிட்டது. ஒருவேளை உணவு இல்லாமல் கூட இருந்துவிடலாம், ஆனால் மொபைல் போன் இல்லாமல் இருக்க முடியாது என்ற நிலை உருவாகிவிட்டது. ஒரு சிலர் மொபைல் போனில் பேட்டரி குறையாமல் இருக்க சார்ஜரில் கனெக்ட் செய்துவிட்டு அப்படியே பேசிக்கொண்டே இருப்பார்கள். இது முற்றிலும் தவறான ஒன்று. பொதுவாக மொபைல் போனில் பேட்டரி 20% இருக்கும்போது சார்ஜரில் கனெக்ட் செய்ய வேண்டும். அதன் பிறகு 80% இருக்கும்போது சார்ஜரை அகற்றிவிட வேண்டும். அதனால் பேட்டரி சதவிகிதம் குறைவாக இருக்கும்போதே சார்ஜரை அகற்றிவிடுவது மிகவும் நல்லது.